ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி எழுந்திருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தாங்க நான் எழுந்துச்சி என்னுடைய வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டுட்டேன். நான் இன்றைக்கி 5 மணிக்கெலாம் நான் பூஜையை முடிச்சிட்டேன் மக்களே. இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்தீங்கன்னா 14வது நாள். அந்த சிவசுப்பிரமணியனால் தான் நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கி பாருங்கள் மக்களே, காலையில் தான் நான் எல்லா ஏற்பாடுகளையுமே செஞ்சேன். நைட்டு என்னால் டைம் இல்லை, செய்ய முடியல. ஒரு 12 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வேலையை காலையில் தான் ஆரம்பித்தேன். காலையில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மடமடன்னு சுவாமி படத்தில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பூவை எல்லாத்தையுமே மறுபடியும் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சு எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அற்புதம் நடந்ததுங்க. நான் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். ஆர்ட்ரு கொடுத்தேங்க. பூவே ஆர்டரில் வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருகம்புல்லும் ஆர்டரில் கொடுத்தேன், அருகம்புல்லும் வந்தது. அந்த அருகம்புல் பார்த்திங்கன்னா விநாயகருக்கெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் எல்லா வழிபாடுமே மேற்கொண்டேன். எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதுக்கப்புறமா நான் விளக்கேற்றுற வேலைக்கு டைம் ஆகிடுச்சுங்க. அதனால பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஸ்லோகங்களை ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லி அதுக்கப்புறம் இன்றைக்கி வழிபாட்டு முறையில் என்னுடைய 14வது நாள் வெற்றிகரமாக நிறைவேறப்பட்டதுங்க. நான் இன்றைக்கி சுந்தரரை பற்றி சொல்கிறேன் கேளுங்க மக்களே. நாம் நால்வர்ன்றதை நான் ஏற்கனவே சொன்னேன். எந்த சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் போனாலும் நால்வர் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் வழிபடுங்க. சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகருங்க. இவங்க 4 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் சுந்தரர் பற்றின கதையை நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க மக்களே. சுந்தரர் கைலாயத்தில் தாங்க இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா 2 பெண்கள் மேலே ஆசைப்படுறாரு. அந்த பெண்கள் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கமலினி, இன்னொரு பெண் பார்த்தீங்கன்னா அணிந்தினைங்க. இவங்க மேலே 2 பேர் மேலேயும் சுந்தரர் ஆசைப்படுறாரு. அதனால் சிவபெருமான் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, கைலாயத்தில் இதுக்கு சிற்றின்பத்துக்கெலாம் இடம் கிடையாது, நீ வந்து பூலோகத்தில் போய் பிறந்து அதில் உள்ள என்ன விஷயங்கள்ன்றதை அனுபவிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வா. ஆனால் இந்த 2 பெண்களை தான் அவங்க அங்கே தான் பிறப்பாங்க, பூலோகத்துலேயும் பிறப்பாங்க, அந்த பெண்களை தான் நீ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் சுந்தரர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பூலோகத்துக்கு போனேன்னா என்னுடைய நிலைமை மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது நானுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்குறேன். அவர் சொல்கிறார், அப்போ நான் உனக்கு பாதுகாவலனாக அந்த இடத்துல நிப்ப, நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாருங்க. அவர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இசைஞானி அம்மையாருக்கும் சடையனாருக்கும் ரொம்ப அழகான குழந்தையா சுந்தரர் பிறக்கிறாருங்க. அவருக்கு பேரும் சுந்தரர்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த இடத்துல ரோட்டில் வந்து போக வர இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு அரசரை பார்க்குறாருங்க. அவர் இந்த குழந்தைய பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு தத்து கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இசைஞானி அம்மையாரும் சடையனாரும் அரசர்கிட்ட கொடுத்துட்றாங்கங்க. அந்த அரசர் தான் சுந்தரரை வளர்க்குறாரு. அப்போ வளர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறாங்க. சடங்கவி சிவாச்சாரியர் மகளுக்கு திருமண ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு நடத்துகிறாருங்க. அப்போ சிவபெருமான் வராரு. சிவபெருமான் வந்து தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், வேறு வழி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பூலோகத்துக்கு நான் வந்தேன்னா என்னோடய நிலமை மாறிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்க போய் சிவபெருமான் சொல்கிறாரு, நான் அந்த இடத்துல உனக்கு உதவியாக இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அதனால தான் சிவபெருமானே வராரு. வந்து என்ன பண்ணுறாரு, இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்க கூடாது, ஏன்னா கமலினியும் நிந்தினியை தான் திருமணம் செஞ்சுக்கணும், அவங்க தான் இந்த இடத்துல பிறந்திருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமது சென்னையில் உள்ள திருவொற்றியூரில் பறவை நாச்சியாராகவும் திருவாரூரில் சங்கிலி நாச்சியாராகவும் பிறந்திருக்காங்கங்க. அவங்க ரெண்டு பேரை தான் சுந்தரர் திருமணம் பண்ணிக்கணும். இதுதான் வந்து அவர் வந்து கைலாசத்தில் சொன்னது. ஆனால் இப்போ வந்து நிலமை மாறி அவர் வந்து சிவாச்சாரியோட மகளை கட்டிக்கினார்னா அப்போ சிவபெருமான் அங்கே வந்து காப்பாற்றாத நிலமை ஆயிடுச்சுன்னா கஷ்டமாக போடும் சுந்தரருடைய நிலமை. அதுக்கு தான் சிவபெருமான் இறங்கி வராரு. வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, சுந்தரர் எனக்கு அடிமைன்னு சொல்லிட்டு சொல்ல போய் அப்போ அடிமையா இவர் ஏங்க உங்களுக்கு அடிமைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற திருமணத்தில் இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா தாங்க சிவபெருமான், ஆமாங்க ஓலைச்சுவடியை பாருங்கள், என்னோடய பாட்டன் காலத்தில் இவர் எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடை காட்டுறாரு. அதை பார்த்த பிறகு தாங்க, ஓ ஆமாம் இது ஓலைச்சுவடியிலே எழுதப்பட்டிருக்கு, சுந்தரர் வந்து அவங்களுக்கு அடிமை தான் சொல்லிட்டு அவங்க கையில் ஒப்படைக்கிறாருங்க. அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் அந்த இடத்துல சுந்தரரை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போன பிறகு என்ன நடந்ததுன்றதை நான் நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுற மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.